நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய சில புகைப்படங்கள் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவர் ஆன்மீக சுற்றுப்பயணமாக இமயமலைக்கு போயிருக்காங்க. அங்கே எடுக்கப்படும் புகைப்படங்களும் வீடியோக்களும் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் தலைவர் படத்தில் மட்டும் இல்லை, ரியல் லைஃப்லேயுமே ஸ்டைல் மன்னன் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வகையில் ஏகப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகிருக்கு. தலைவர் அவருடைய நண்பருடன் எடுத்த புகைப்படமாக இருக்கட்டும், அல்லது அங்கே சந்திக்கும் சுவாமிஜிகளுடன் எடுத்த புகைப்படங்களாக இருக்கட்டும், பத்ரிநாத்தில் தலைவர் எடுத்த புகைப்படங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பயங்கரமான வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் தேநீர் அருந்தும் ஒரு புகைப்படமும் வெளியாகி அதுவும் பயங்கர வைரலாகுது. தலைவர் என்ன பண்ணாலுமே அது ஒரு பயங்கர ஸ்டைலிஷாக தான் இருக்குது. இந்த ஸ்டைல் அப்படிங்கிறது தலைவருக்கு கூடவே பிறந்தது. அது படத்தில் மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையிலையுமே தலைவர் பண்ணுறது எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஸ்டைல் தான். ஆனால் தலைவர் அதை ஸ்டைலாக நினச்சி பண்ணுறது கிடையாது. அதை பார்க்குறவங்களுக்கு அது ஸ்டைலாக தான் தெரியுது. அதுதான் தலைவரோட பவர்.